தமிழர்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். பாண்டிச்சேரி வந்திருக்கோம். ராமநாதன் மிஸ்திரி இருக்காங்க. மடுகரை சைட்டில் இருக்கோம். பீம் கட்டிக்கிட்டு இருக்கோம். பீம் கட்டிங் வந்து இன்றைக்கி கொடுத்துட்டு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து மேக்கிங் பண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நடக்கிற வேலைகள் எப்படி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி வந்து ரூப் பீம் எல்லாம் வந்து ஆஸ் பண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே அளவெல்லாம் எழுதி கொடுத்து போனதுக்காக எல்லா அளவுகளும் வெட்டி அந்த எல்லெல்லாம் அடித்து ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ராடு ஒரு பக்கம் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. ராடெல்லாம் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் ராடை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வந்து காலம்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு கிராங்க் பண்ணுற வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. ராடெல்லாம் எல்லெல்லாம் அடித்து எல்லாமே எங்கெங்கே என்னென்ன வேணுமோ எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸ்டெப்ஸ் ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ஏற்கனவே. இதில் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஒன்று, எட்டு இன்ச்சுக்கு ஒன்று, நாலு இன்ச்சுக்கு ஒன்று இந்த மாதிரிலாம் இருக்குது. எயிட் எம்எம்மில் டென் எம்எம் ராடும் இருக்குது. டென் எம்எம்மும் பார்த்து எங்கெங்கே போடணுமோ அதெல்லாம் போட்டுட்ருக்கு. ட்ராயிங் கையில் வச்சுட்டு அதன்படி ப்ராப்பராக இதெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு ஒரு ரிங்ஸு. இதுலேருந்து கம்ப்ளீட்டாக அந்த மூணாவது காலம் வரைக்கும் வந்து ஃபுல்லாக எட்டு இன்ச்சுக்கு ஒன்று அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கு. இப்போ வந்து ஒரு இந்த காலம்குள்ளே வந்து கிங் பண்ணி போடுறது, கிராங்க் அடித்து போடுறதுன்னு சொல்லுவோம். அதை வந்து எப்படி மார்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு பீம் மார்க் பண்ணிருக்காங்க. மேஸ்திரி, கிராங்கு மார்க் பண்ணுறீங்களா? கொஞ்சம் காட்டுங்க, எப்படி பண்ணுறான்னு வச்சு காட்டுங்க. இப்போ வந்து இது ரெண்டு ராடு வந்து எக்ஸ்ட்ரா ராடு. இப்போ ரெண்டு ராடு கட்டிங் வந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது இதுலேருந்து வருது, இந்த பீம்லேருந்து வருது. கட்டிங் வந்து எப்போவுமே கவர் கழித்து எடுக்கணும். ஏன்னா கவர் கழிக்காமல் எடுத்தோம்னா போய் முட்டி நிற்கும். அதனால் கவர் கழித்து எடுத்துக்கணும். இப்போ இதை வச்சு காட்டுங்க. இந்த கரெக்டாக கவருக்காக வச்சுக்கிட்டிங்களா? அப்படியே ஓரமாக வைங்க, காலத்து ஓரமாக வைங்க. அந்த மாதிரி காலத்து ஓரமாக வச்சு எவ்வளோ ரெண்டு இன்ச்சு வைக்கிறீங்களா? ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டு கம்பி அடிக்கணும், அதனால் இந்த மார்க் பண்ணிக்கிறோம். அப்படியே இந்த ராடை கீழே அனுப்புங்க. இதுக்கு கிராங்க் பண்ணுறதையும் காமிச்சிருவோம், எப்படி பண்ணுறாங்கன்னு பண்ணி கொண்டு வந்து கட்டுற வரைக்கும் காமிச்சிருவோம். டாப்பு தானே இது? ம், கரெக்டாக இப்படி வரும். ஆ ஓகே. ம் ஓகே. இது வந்து செகண்ட் லேயர், டாப் செகண்ட் லேயராக வரும். பின் ராடு தேவையில்லை, ஊக்கில் கரெக்டாக இழுத்து பிடிச்சி கட்டிக்கலாம். இதை கரெக்டாக கிராங்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த ராடை ஆஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ரெண்டையும் கீழே அனுப்புங்க, கீழே அனுப்பிவிடுங்க. இது எத்தனை இன்ச்சுக்கு ஒன்று ரிங்கு? ஆறு இன்ச்சுக்கு ஒன்றா? எயிட்டமும் ஆறு இன்ச்சுக்கு ஒன்று.
எடுத்துருங்க, எடுத்து கீழே அனுப்பிவிடுங்க. ஆ, கிங் பண்ணிட்டு வரட்டும். கிங் பண்ணுற இடத்துக்கு போகிறேன் நான். அப்படியே இவரை பிடிக்க சொல்லுங்கள். அவரை பிடிக்க சொல்லி டக்கு டக்குன்னு அடிச்சு விடுங்க. ஆறு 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 பன்னெண்டு பதினெட்டுன்னு அடிங்க. ம், இந்த மாதிரி ரிங்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாக் பீஸ் வச்சுட்டு கரெக்டாக டேப்பை பிடிச்சி இழுத்து பிடிச்சி ஆறு பன்னெண்டு பதினெட்டுன்னு ஆறு இன்ச்சுக்கு ஒன்றா இருந்தால் அடிச்சிக்கணும். இது எதுக்கு சின்ன ராடு?
ஏழாங்களா?
ஏழங்கலம் ஸ்பேசரு. ஆ, வெட்டுங்க வெட்டுங்க. டுவெண்ட்டி எம்எம் ராடில் வந்து ஸ்பேசர் வெட்டிகிட்டு இருக்காங்க. ஸ்பேசர் பெட்டி எப்போவுமே கவர் கழித்து எடுக்கணும். ஃபுல் லென்த்துக்கு எடுத்துகிட்டு கிராஸ் கிராஸாக போடக்கூடாது. கார்த்தி, அந்த ரெண்டு பன்னெண்டு வந்துச்சா பதினாறு வந்துச்சா? ம், இது ரெண்டு அடிங்க பக்கம். இப்போ மேலே அங்கே மார்க் பண்ணிட்டு வந்த கம்பி, இந்த மார்க் இருக்குது பாருங்கள். அதை வந்து கரெக்டாக பின் பிளேட்டில் வந்து மார்க்கு வந்து வெளியில் நிற்கணும். அந்த வளைக்கக்கூடிய கம்பிக்கு வெளில இல்லைங்க. கரெக்டாக அது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இழுத்தா போதும்.
ஓ.
திருப்பி இதை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வர மாதிரி இழுத்தோம்னா அது நைன்ட்டி டிகிரி ஆகிடும், ஸ்ட்ரைட் லைன் ஆகிடும். அந்த லைனும் அந்த லைனும் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு கிராங்க் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வரணும். ஸ்ட்ரைட்டாக இருக்கா?
இங்கே வருமா?
கொஞ்சம் இங்கே வரணும். ம், லேசாக இருக்குது. இந்த இந்த பக்கமாக தெரியுது. இன்னும் லேசாக, இன்னும் கொஞ்சம் நுனியில் மாட்டிக்கல. இன்னும் கொஞ்சம், இன்னும் தள்ளி போடு, இன்னும் தள்ளி போடு.
இல்லை இல்லை
ஆ ஆ அப்படி இல்லை.
பேசல.
ஆ, போதும், அவ்வளோதான். ஆ, ஓரளவு ஓகே, லேசாக தான் இருக்குது. அப்படி சரி, அடுத்தது அடி, டக்கு டக்குன்னு அடி.
இது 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 ஏன் உனக்கு தான் போவியா?
இது சேரை கொஞ்சம் அப்படியே தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு போங்க. ஏன் குத்திட்டீங்களா மேலேருந்து நேராக?
ஆமாம், மேய்ச்சிட்டு.
போதும்.
பாரு, இதை வச்சு பாரு,
இப்படி போகணுமா?
லேசாக தான். ம் ம் ரெண்டையும் வச்சு காட்டுங்க ஒன்றா.
வெளியே கூட இருக்குது.
எல்லாம் இழுத்துங்க. ஆ ம் அப்படிங்க, அவ்வளோதான். ஒரே மாதிரி இருந்துச்சா? ஓகே. ம் ம் சரி, எடுத்துகிட்டு போங்க. டாப்பில் போட்டுக்கிட்டுங்க. அவ்வளோதான். ராட் நல்லா பெண்டு தட்டிக்கணும். நிமித்துறப்ப வந்து நெளிவு இருக்கும். நெளிவு இல்லாமல் பெண்டு தட்டி கல் போட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். சேர் ஓட்டிகிட்டு இருந்தேன்னு இந்த மாதிரி அதை கம்பியை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கேன். மேலே கட்டினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நல்லா கம்பியை சுற்றி கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி
ஏய், அப்படியே இப்படி இப்படி இப்படி
இப்போ நம்ம ரெடி பண்ண ராடு வந்து இந்த பீமுடைய டாப்லேருந்து செகண்ட் லேயர் கம்பி தான் ரெடி பண்ணியிருக்கோம். செகண்ட் லேயருக்கு பின் ராடு தேவையில்லை, ஏன்னா இந்த ஊக்கு இருக்கும். ஊக்கு அடியில் போட்டுக்கலாம். இதுக்கு பின் ராடு வேணாம், கீழே பாட்டத்துக்கு மட்டும் போட்டு போதும். ஆ வந்துருச்சா? கொடுங்க. ம் போடுங்க. இது டாப்பு, டாப்பில். ம் ஆ எடுத்து கரெக்டாக அந்த ஊக்கில் ஆ அப்படி போடுங்க, அதான் போதும்.
இந்த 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 ரா- அந்த ராடை அண்ணாண்ட சொல்லிட்டு வாயா. பூக்கட்டி பாச்சா இங்கே வா பாச்சா. இரு வர புக்கு.
விட்டு வச்சிங்க.
இங்கே இங்கே ஒரு ரிங் கட்ட இங்கே வேணாம், இங்கே வா, இங்கே வாயா.
தள்ளுங்க தள்ளுங்க.
தள்ளு.
ம் அப்படியே மேலே தூக்குங்க கரெக்டாக. அந்த மாதிரி வரணும்.
தூரத்துக்கு வா.
கொடுக்க.
ம் கொதிக்குது. மிஷினில் வெட்டின உடனே வந்துருச்சு போல மேலே.
இந்தா. மேலே வை, மேலே.
அப்படியே போட்டு.
கட் பண்ணும்போது இவ்வளோ சூடாகுமா மிஸ்ரே?
ஆமாம், கம்பி துண்டு சின்னதாக இருக்குல்ல.
அதான் அதான்
நீட்டாக இருந்தால் தெரியாது சார், துண்டு துண்டாக இருக்குல்ல.
நிமித்துங்க, திருப்புங்க.
எல்லாம் இப்படி திருப்ப திருப்ப நீ எப்படி தான் பிடிக்கிற டகலை அப்படியே தூக்கி அப்படியே பிடிச்சிட்டா சரியாக போச்சு.
ம் ம்
ஸ்பேசர் பெட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு அந்த மெயின்டைன் பண்ணுற கேப்பு. செகண்ட் லேயர் ராடு வந்து ரிங்கில் தான் ஓரமாக தான் வைக்கணும். கார்னரில் ரெண்டு பக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து உள்ளே சென்டராக தூக்கி போடக்கூடாது. ஸ்பேசர் பெட்டில் மட்டும் ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு ராடு வச்சு அதில் மட்டும் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடாது. இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக பைண்டிங் பண்ணணும். பைண்டிங்கில் தான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தே இருக்குது.
ரொம்ப விட்ட உள்ளார விரலுக்கு போயிரு பஸ்ஸா.
பாஸ் நல்லா ஓரமாக தொட்டு பாருங்க மிஸ். நாங்கள் தொட்டுட்டோம் ஏற்கனவே.
இது டூ பின்னே டுவெண்ட்டியில் வருதா சார்?
பின்னே நார்மலாக டுவெண்ட்டியில் தான் போடணும்.
போடணுமா?
அது நம்ம டுவெண்ட்டியே யூஸ் பண்ணாத சைடு இருந்தால் பதினாறு போடுவோம்.
ம்.
டுவெண்ட்டி நம்மள்கிட்ட இருக்குதுன்னா டுவெண்ட்டி போட்டு வேண்டியது தான்.
இது பின்னோட பர்பஸ் என்ன சார்? இது என்ன வேலை செய்யுது?
ரெண்டு ரெண்டு லேயருக்கும் இடையில கேப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான்.
அந்த லோடை வந்து ஓ ஓ அப்போ இதோட திக்னஸ் வந்து அதிகமாகிறதுனால.
இல்லை காங்கிரீட் இறங்கணும்ல உள்ள கம்பி உள்ள எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கட்டக்கூடாது. ம் அந்த டுவெண்ட்டி எம்எம் இருக்கிறதால காங்கிரீட் உள்ளே வந்துடும்.
ஓகே.
கம்பி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு என்றைக்கும் கட்டையாக கட்டக்கூடாது.
ம் புரியுது. அதுக்கு நம்ம அதை கொடுக்குறது வேஸ்ட்டு தான்.
ஸ்பேஸ் மெயின்டைன் பண்ணணும் எப்போவுமே. ஒரு லேயருக்கு ஒரு லேயரு டுவெண்ட்டி எம்எம் கேப் இருக்கணும்.
ஏடா போங்க, இருக்கிறது இதுக்கே இஎம்ஐ கட்டணும். பாதி தூரத்துக்கு தான் வருதுங்க.
இது லேசாக திருப்பிட்டு இருக்கு பாருங்க, கரெக்ட் பண்ணுங்க அப்படி. இதில்
இவ்வளோ கொடுக்குறாங்க. இந்த ஒரு பில்லர் மட்டும், இந்த ஒரு பீம் மட்டும். அந்த வெளில போகிற பால்கனிக்காகவா
எந்த பீமு? இல்லை, இது இடையில ரெண்டு பீம் சென்டராக உட்காரதுல.
ரோடு அது உட்கார போகிறாங்க.
ஆமாம், அதோடைய ராடு வந்து தனியாக கொடுத்தாச்சு உட்கார்றதுக்கு. இது மெயினாக ரெண்டு பீம் குறுக்க வருதுல காலம் இல்லாமல், அதுக்காக.
இது பார்த்தீங்களா?
இது கட்டு போட்டலாமா?
டக்ட்டு கரெக்டாக இருக்குங்களா சவுரு?
ம் கரெக்டாக தான் இருக்குது. ஆ ஆமாம். ம் ம்
ஏதோ கேட்குறேன்.
எந்த சிக்ஸ்டீன் மூணு
இதோ வரேன் மிஸ்திரி. சிக்ஸ்டீனா? அது பாட்டம் அங்கேருந்து வெளிலேருந்து. எது இதுவா? பிளைன் ராடா? மூணு சிக்ஸ்டீனா?
ஆ
இல்லையே,
ஏய் கார்த்தியா, இப்படி வரட்டுங்களா?
மூணு சிக்ஸ்டீன் இல்லை மிஸ்ரே. இல்லை, ஏற்றுற பதினாறா இது? இதில் ரெண்டு இருக்கும்.
பாஷா பாய், இந்த கம்பி எடுத்துன்னு போய் அங்கே போ, அங்கே வச்சுட்டு வா.
இது ரெண்டையும் வாங்குங்க. அந்த ரெண்டு இருபதையும் தம்பி பார்த்து.
இப்படி போனா இங்கே வர அதான் அவர் வாங்கிட்டாரு.
அந்த ரெண்டு ராடை எடுப்பா, அந்த நாலு ராடை எடுத்துட்டு அங்கே போய்.
இந்த பக்கம்
சரி கார்த்திக் சார்
பார்த்து கார்த்தி,
ரெண்டு பக்கமும் இப்படி போட்டாங்கன்னா
கார்த்தி மேலே ஒயர் இருக்கு பாரு, பார்த்து தள்ளு.
கார்த்தியா சரி கொடு, நான் திருப்பிக்கிறேன். தூக்க
மண்ணில் குத்தி மண்ணோட அனுப்பாத கம்பியை மேலே.
சார் இந்த ராடு
ரெண்டும் பாட்டம் செகண்ட் லேயரு,
அந்த பையன் மேலே அண்ணாண்ட
இல்லை ஸ்ரீநாத் கடலூர் அந்த பையனா?
பாட்டம் செகண்ட் லேயர் கம்பி இழுத்துட்ருக்காங்க.
அண்ணாண்ட
எந்த பக்கமாக போடுறீங்க? அந்த பக்கமாக போடுறீங்களா இந்த பக்கமாக?
இந்த கம்பிக்கு அண்ணாண்ட
அந்தாண்ட போடுங்க இப்போ.
கொஞ்சம் வாங்க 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 போயிட்டு வாங்க. போட்டோம் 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 வரட்டும்
ஆ போடுங்க, சொல்லி அனுப்பிவிடுங்க, மேற்கால கிழக்காலன்னு சொல்லி விடுங்க. இல்லைன்னா அப்புறம் இழுத்து கட்டிட்டு கிடக்கணும் எழுத்தையும். அவ்வளோதான்.
இதே இதே தள்ளு, இதே தள்ளு, அதே மாதிரி இந்த பக்கம் தள்ளு.
ஆ தள்ளுங்க, இந்த வாரம் தள்ளுங்க,
விடு தள்ளு தம்பி தள்ளு தம்பி தம்பி தள்ளு தள்ளு.
இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க.
சொல்லலாம் நான் காலையிலே வந்து கொடுத்துட்றேன்.
அந்த ராடை போடுங்க,
நான் வேலைக்கு வந்துடுவேன். ஒன்றும்
இந்த வாரம் மிஸ்திரி.
காசு என்கிட்ட தானே, என் பொட்டிலே ஒரு வச்சு அன்றைக்கே வச்சுக்கோங்க. காசு ஆனால் என்கிட்ட தானே இருக்குது. நான் காலைல வந்து கொடுத்துட்றேன். சரி இந்த ராடை கொஞ்சம் இழுப்பாயா? இந்த இன்னான் ராடை
ஆ
லைட்டா லைட்டா தான் தள்ளு. ஆ சரி அப்போ அவன்கிட்ட கொடுத்துருங்க.
இல்லை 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 அது இல்லை, இன்னும் கொஞ்சம் இழுத்துங்க உங்கள் பக்கம்.
சரி நான் வேற
இந்த ராடை தள்ளுங்க ஒரு நூல்.
வேற எங்கன்னா போயிட்டானான்னு நினச்சேன்.
ரெண்டாயிரம் ராடு போட்டதை கொஞ்சம் அரைஞ்சி தள்ளுங்க வழக்க. போதுமா?
நான் பேசுகிற சொல்லு, பேசுகிறேன் சொல்லு.
போதும்.
ஆ
அந்த ராடில் முட்டுனா தான் மிஸ்திரி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் இது கொஞ்சம் வெட்டிக்கலாமா?
அங்கே எப்படி இருக்கு? அங்கே வெளில இழுக்கலாமா? என்ன கொஞ்சம் இந்த ராடு போட்டதை இழுக்கலாமா?
வெளில கவர் கவர் கரெக்டாக இருக்கலாமா பாரு.
இழுத்துக்குங்க,
இது ஒரு ரெண்டு ராடுமே ஐயா.
ரெண்டையுமே இழுங்க.
சரி கம்மியாக இருக்கலாம்.
ஆ அவ்வளோதான். அதை முட்டுங்க. ஆ அவ்வளோதான். ஆ அதையும் இழுங்க அதே மாதிரி. ஆ ஓகே, அவ்வளோதான், போதுமாங்க.
ஆ
அது எப்படி இருக்கலாம் மிஸ்திரி, பிரச்சனை இல்லை.
சார் இது கீழே பிட்டு வச்சு கட்டணுமா?
ஆ பிட்டு வச்சு கட்டணும். அந்த டுவெண்ட்டி பிட்டு எடுங்க.
கட்டிடும். இதை கட்டிட்டு ஆனால் கட்டி வச்சு
பாட்டத்தை முதல்ல கட்டுங்க மிஸ்திரி, அதுக்கப்புறம் பிட்டு வச்சு திருப்பி கட்டுங்க.
ஆ இருந்தால் போ, நீட்டாக இருந்தால் நறுக்கலாம் விடு.
இல்லைப்பா, அப்படியே தூக்கி பக்கா பானத்தில் தூக்கி கட்டுங்க. தூக்கி தூக்குங்க அந்த நாடை.
தூக்கி போய் சும்மா கட்டுங்க, டெம்பரரியாக இறக்கிக்கலாம். அப்படி கட்டுங்க.
இந்த ரிங்கு கட்டணத்தில் அப்படியே ஆஷ் பண்ணதில் கட்டி விடு,
ஆஸ் பண்ண கம்பியில் மட்டும் கட்டுங்க.
ஒரு கட்டி விடு. அவுக்கு போட்டது சார். இது இந்த பீமா இந்த பீம் மட்டும் கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிட்டுருங்க.
ம் ம்
ஒரு கம்பி ரெடி பண்ணிட்டோம்.
ரெடி ஆயிடுச்சுல?
ஆ கம்பி வெட்டி வளைக்கிறாங்க.
சரி, வளைங்க வளைங்க கட்டிடுவோம். ம் இப்போ இங்கே ஒரு பீம் வந்து ஒரு பதிமூணுன்னு நம்பர் போட்ட ஒரு பீமு த்ரூவாக பில்டிங்குடைய சவுத் நார்த் அந்த எட்ஜில் இருந்து வருது, கண்டிப்பாக வருது. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒன்றடின்னு வந்து இங்கே ஒரு இடம் சங்கன் இருக்குது. இந்த இடம் வந்து சங்கன். இது வந்து டாப்பில் வந்து பீம் சங்கனாக கொண்டு வரோம். எதனால் அப்படின்னா இந்த இப்போ இந்த இது காட்டுறேன் பாருங்கள். இந்த இது மொத்தமும் அந்த வெளியில் இருக்கிற போர்ஷனும் சேர்த்து ஒரு பாத்ரூமும் இந்த சங்கன். அப்போ வந்து அந்த டைல் வந்து நம்மளுக்கு சங்கனாக வரணுங்கிற பர்பஸ்க்காக அந்த பீம் வந்து இது மெயின் பீமாக இருக்குது. இந்த பீம் வந்து கனெக்ட் ஆகுது, கீழே போர்ட்டிகோ இருக்குது. இப்போ இந்த பீம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு சுருக்கி இதில் ஒரு மெயின் ராட் இப்படி கொடுத்து கொண்டு வந்துடுறாங்க. இந்த டீட்டெயிலுக்கு வந்து கவனமாக நம்ம பீம் டிராயிங் பார்க்க வேண்டியது இருக்குது. ட்ராயிங் டிராயிங்கில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். Beam number eleven. இதுதான் அந்த நம்ம உட்காந்துருக்க இடத்துல சங்கன். பாட்டம் பார்த்தீங்கன்னா மூணு பதினாறு கம்ப்ளீட் த்ரூ மூணு பதினாறு போட்டுடுறோம். டாப்பு பார்த்தீங்கன்னா டாப் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது த்ரூவாக வந்துடுது இது வரைக்கும். இந்த பக்கம் வந்து திரும்பி அதே மாதிரியே ரெண்டு இருபது இது வரைக்கும் வந்துடுது. இது கீழே இந்த ஃபிஃப்டீன் எம்எம் ஃபிஃப்டீன் இன்ச்சு இறக்குற இடத்துலையும் ரெண்டு இருபது வந்து இந்த எட்ஜிலேருந்து ஆரம்பித்து எங்கே வருது இந்த இது வரைக்கும் வந்துடுது. அப்புறம் திருப்பி அதில் ஒரு லேயர் இந்த இதுலேருந்து ஆரம்பித்து திருப்பி செகண்ட் லேயராக ஒரு ரெண்டு இருபது இருக்குது. அப்போ இந்த இடத்துல மூணு மொத்தம் மூணு ரெண்டு இருபது இந்த இடத்துல டாப்பில் வரும். இது மாதிரி பாட்டமில் அடிஷ்னல் ராடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினாறு எக்ஸ்ட்ரா இருக்குது. இதெல்லாம் கவனமாக போட வேண்டியது இருக்குது. அந்த ராடெலாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த அந்த டாப் ரெண்டு இருபது, அதுக்கப்புறம் இந்த ஃபிஃப்டீன் இன்ச்சாக மாறுறதுக்காக ரெண்டு இருபது, கீழே மூணு பதினாறு ஓடிடுச்சு. இப்போ இதோடைய செகண்ட் லேயர் இந்த இடத்துலேருந்து திருப்பி ஸ்டார்ட் ஆகுறது. இப்போ மேலே வந்து ரெண்டு ரெண்டு இருபது கீழே ரெண்டு இருபது, அது கீழே ரெண்டு இருபது கீழே கிடக்காத தூக்கி இந்த ராடுக்கு கீழே ஸ்பேஸை போட்டு வச்சுக்கிட்டணும். இதில் வந்து ரெண்டு பதினாறு இங்கே ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். இதை வந்து அந்த மூணு பதினாறுக்கு மேலே ஸ்பேஸை போட்டு வச்சு கட்டணும். இவ்வளோ விஷயங்கள் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இல்லை டென் எம்எம் ரிங்ஸ் வந்து நாலஞ்சு ஒன்று இந்த காலம்லேருந்து எடுத்து இது எல்லாமே டென் எம்எம் நாலஞ்சு ஒன்றா கொண்டு வரணும். அதுமாதிரி அந்த பக்கம் வந்து எயிட் எம்எம் எயிட் எட்டு இன்ச்சு ஒன்றா எடுத்துகிட்டு வரணும். இதை விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இது பண்ணி இந்த ராடெல்லாம் ரெடி பண்ணி எல் அடிக்க வேண்டியது, அதை காலத்துக்குள்ளே கிங் அடிக்க வேண்டியது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த பீம் எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது. இதில் வந்து ஊக்கு எல்லாமே ப்ராப்பராக கொண்டு வரணும். இந்த பீம் பாருங்கள், இது இன்னும் ப்ராப்பர் பெயிண்டிங் இன்னும் ஃபுல்லாக முடிக்கலை. இந்த ராடெல்லாம் இழுத்து வச்சு இன்னும் கட்ட வேண்டியது இருக்குது. கட்டி முடித்தோம்னா இந்த வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக வரும். எல்லாம் டென் எம்எம் ரிங்ஸ் எல்லாமே எல்லாமே இருபது எம்எம் ராடு தான். இருபது எம்எம் ராடு எல்லாம் அடித்து கிராங்க் பண்ணி எல்லாமே இந்த காலத்திலலாம் உள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். இந்த இடமெல்லாம் பாருங்கள். இது ஃபைனல் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இது டாப்பில் ரெண்டு இருபது நேராக எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ம் ம்
இங்கேருந்து போகுது. இதோ இந்த ராடு நேராக போய்
இதில் முடியுது, இதில் தான் முடியுது.
இதில் முடியுது. இதில் இன்னொரு ராடு எக்ஸ்ட்ரா ஒன்று வரணும் டாப்பில். இந்த காலம் வரைக்கும் வரும். ஒரு அளவு எதிர்ப்போம் பாருங்கள்.
பிளேன் ராடு
ஆமாம், பிளைன் ராடு ஒன்று இந்த இது வரைக்கும் வரும். அந்த அளவு சீட்டு எடுங்க.
இந்தாங்க.
இந்த இதில் பாருங்கள், பதிமூணில் டாப் பின் போட்டிருப்போம் பாருங்கள். இதோ இப்போ வந்து இந்த ரெண்டு ராடு எடுத்துகிட்டு போகிறீங்களா? அங்கே ரெண்டு ராடு இந்த லேப்பிங்காக ரெண்டு ராடு வச்சுருக்கோமா? ஸோ இந்த ரெண்டு ராடு எடுத்து இதில் லேப் பண்ணிக்கிறீங்களா? இதோட முடிஞ்சிச்சு. இதில் பாட்டா ராடு வந்து
மூணு.
மூணு பதினாறு இருக்கும்.
ம்
அந்த மூணு பதினாறு அதுலேருந்து ஆரம்பித்து இந்த காலத்தை தாண்டி அது இந்த அந்த பீம் வரைக்கும் போமா, அதை நிறுத்திக்கிறீங்க.
ம் ஆமாம், அந்த பீம்.
இப்போ திருப்பி இந்த பெரிய பீமுடைய பாட்டத்துக்கு வந்து அந்த மூணு எல் அடிச்சிருக்கோம்ல, அந்த மூணையும் எடுத்து இந்த காலத்தோட நிறுத்திக்கிறீங்க.
ம் ம்
நிறுத்திட்டு அந்த பிளைன் இருபது இருக்குல்ல, அதை மூணையும் செகண்ட் லேயர் போட்டுக்கிறீங்க.
சரி.
முடிஞ்சா? இதுதான் இதில் போடுற ராடு. இதுக்கு மேலே வந்து
ம் டாப்பில் பாட்டத்தில் தானே அது? சரி,
பாட்டத்தில் பின்னு செகண்ட் லேயரு. இந்த டாப் செகண்ட் லேயர்லாம் ஒன்றும் சொல்ல இன்னும்
அந்த மூணு ராடா?
மூணுமே மூணு ப்ளஸ் மூணு பாட்டத்திலே வந்துடணும் இந்த பெரிய பீம்லேயே.
ம்
சரிதானே? இந்த காலத்தில் ஆரம்பித்து அந்த காலம் வரைக்கும் மட்டும் தான் வெளில போகாது.
சரி சரி.
பாட்டத்தில் மூணு, அதுக்கு பின்னு மூணு. பின்னு கூட இப்போ போட வேணாம், ஃபஸ்ட்டு பாட்டத்தை போட்டு கட்டுங்கிறீங்க, அதுக்கப்புறம் பின் ராடு போட்டுக்கலாம்.
ம்
ஓகே தானே? இதில் ஒரு ராடு வருது என்ற இடையில, அது எங்கே இருந்தாலும் இந்த காலத்துலேருந்து வருது.
சரி. ம் இந்த காலத்துலேருந்து
இந்த காலத்துலேருந்து வெளியில் வரைக்கும் போகுது.
நீட்டு வரைக்கும் டுவெண்ட்டி.
ம் டுவெண்ட்டி.
அந்த பையன் வெட்டலை போய்.
இது ரிங்ஸு ஸ்பேஸிங் பாருங்கள், நாலு இன்ச்சுக்கு ஒன்று டென் எம்எம்னு நினைக்கிறேன்.
நாலு நாலஞ்சு, இது நாலஞ்சு, அது எட்டு இன்ச்சு.
இது வந்து எயிட் எம்எம்மா, அது வந்து டென் எம்எம்.
ஆமாம், அது எட்டு, இது டென்னு.
ம்
அது வந்து எட்டு இன்ச்சு போடு.
பாருங்கள் பிரதர், பீமில் இப்படி பாருங்கள், எட்டு, இது எயிட் எம்எம்ல நாலு, இது டென் எம்எம்ல நாலு.
சரி சரி சார். நாலு, அதாவது இந்த சவுறு வரைக்கும்.
இதில் இந்த காலத்துலேருந்தே இதோ இந்த க கம்பூரி போட்டிருக்கு பாருங்க, இதுலேருந்து மொத்தமாக.
ம் சரிங்க. இப்படி பார்ப்போமா? இப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து வரும் கரெக்டாக?
அதான் அந்த காலத்துலேருந்து பீம் பெருசாக வர்றதுலேருந்து இதோ பாருங்க, காலத்துலேருந்து ஃபுல்லாக டென்னு.
டென்னு ஆ
இது வந்து நான் எயிட் எம்எம்ல நாலு இன்ச்சுக்கு ஒன்று ட்ராயிங்கில் இருந்தது.
ம்
இது எயிட் எம்எம்ல எட்டு இன்ச்சு, நாலு இன்ச்சுக்கு ஒன்று, எயிட் எம்எம்ல எட்டு இன்ச்சுக்கு ஒன்று.
நாலு இன்ச்சு ஒன்று. அதாவது அந்த பில்லர் லெஃப்ட் பிட்டு உள்ளே மட்டும் எட்டு இன்ச்சு ஒன்று.
அந்த பில்லர் லெஃப்ட்டு விட்டு மட்டும் எட்டு இன்ச்சுக்கு ஒன்று. ம்
பாஷாண்ணா லெஃப்ட் பிட்டுக்கு அந்தாண்ட எட்டு இன்ச்சு ஒன்று.
அதெல்லாம் நாலு இன்ச்சுக்கு ஒன்று. ஓகேவா?
அதில் தான் நம்ம அதில் எழுதி இருக்குது சார். அதில்
சரி, இப்போ இந்த ராடை போட்டு ஃபைனல் பண்ணுறீங்களா? மீதி காலைல வந்து போட்டுக்கலாம். அப்படி வேலை இருந்ததுன்னா அந்த சின்ன பீமில் போடுங்க.
அதுலேயே ரெண்டு ராடை போட்டு கட்டலாம். அதை முடிச்சு விட்ருங்க.
அந்த ரெண்டாம் நம்பர் பீம் இன்னும் முடிக்காமல் இருக்கு. இதில் பாருங்கள் மேஸ்திரி, இதில் இந்த இந்த டாப் லேயரில் இந்த ரெண்டு பதினாறு கிடக்கு, இருபது கிடக்கல, இதை தூக்கி மேலே வச்சு இந்த இந்த செகண்ட் லேயர் கீழே கட்டணும். கை வைங்களா? ஆ, அந்த கீழே கிடக்கல அந்த கம்பி எடுங்க, அந்த கம்பி மேலே தூக்குங்க, தூக்குங்க இன்னும்.
பின் ராடு வைக்கிற கேப் இருக்கு.
ஆ, அதில் பின்றாடு வச்சு கட்டணும். அந்த இடத்துல பின்றாடு வச்சு ரெண்டையும் கட்டணும். அந்த இது வரைக்கும் போட்டிருக்குது ஓகே இடம். இன்னும் இந்த தள்ளிக்கிங்க உள்ள அந்த எல்லுக்காக.
என்ன ராடு இருந்தா
ஓ, அது கிங் அடிச்சாச்சு, அதான் கரெக்டு தான். ம், அது கிங்காக பார்த்து போட்டுக்குங்க. ஓகேவா? இதை கட்டலாம். இந்த ரெண்டு பதினாறு இருக்குது பாருங்கள், இது அந்த இடத்துலேருந்து அப்படியே தூக்கி இது வரைக்கும் போடுங்க.
அது என்ன பீமு?
இது பதினொன்று பாட்டம்
ஆமாம், இது இதுலேருந்து எயிட்டு.
உங்ககிட்ட அந்த பேப்பரில் தான் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டு தான். இது இருக்கு பாட்டம் ராடு.
ஆமாம், அதுலேருந்து டென்னு.
இது ரெண்டு பதினாறு அந்த எஜ்ஜிலேருந்து இது வரைக்கும் இந்த காலம் வரைக்கும்.
இந்த சோறு வரைக்கும் Pillar pillar.
இந்த இந்த ரெண்டு பதினாறும் அதோடைய பாட்டமில் ரெண்டு லேயராக கட்டிங்க, அவ்வளோதான்.
இது இந்த பாட்டத்தில்.
அந்த பாட்டம் எவருமே சரி, இந்த கம்பி வச்சுருக்கோம்ல,
ஆமாம், அதுக்கு நான் அதுக்கு பின் வச்சு அந்த காலம் வரைக்கும் வருது.
ம்
வச்சிருக்கிற அளவுலேயே எடுத்து தூக்கி போடுங்க, அவ்வளோதான்.
சரி, அது போடு.
இதை முடிச்சிட்டிங்கன்னா அந்த பீம் ஓவர். அங்கே கட்டம் கட்டணும்.
இந்த
அந்த சென்டர் ஒரு ராடு போட்டோமா அதை கட்டுங்க, இன்றைக்கி வேலை சரியாயிடும். சரிங்களா மிஸ்திரி?
ஆ ரைட்டு, புரியுது.
புரிஞ்சுதுல? இந்த ரெண்டு பதினாறு தூக்கி போடுங்க, அந்த ரெண்டு இருபதை போடுங்க.
பிட்டு இருக்குதா? அந்த பிட்டு இருக்குதா?
இல்லை, அதை ஒன்று அதை சொல்லிக்கிறேன், ஒன்று தான் இருக்குது.
கட்ட சொல்லு.
மெயின் ரோடு நீங்கள்
இது இந்த நாலு ராடு டீட்டெயில் தெரியுங்களா மிஸ்ரே? அந்த எஜ்ஜிலேருந்து ரெண்டு, இந்த இந்த மார்க் இருக்குல்ல இதுலேருந்து ரெண்டு.
அதான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதாட்ட வந்துடும், கொஞ்சம் தள்ளி போவாங்க.
ம் ரெண்டாம் நம்பர் பீமு. ரெண்டாம் நம்பர் பீமில் வந்து பாட்டமில் வந்து எஜ்ஜிலேருந்து பண்ணணும், டாப்பில் வந்து மிடில் பண்ணணும். சரியா? இங்கே போகிறது டாப்பு, அங்கே போகிறது அந்த கேன்லிவர் கிடையாது, பீம் காலத்துலேருந்து.
சரி
சரிதானே?
சரி சரி சார்.
சரி,
ஆனால் ராடு எதுவும் வெளில நீட்டி விடாதீங்க.
பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு வேலைகள் நெருக்கி பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாமே பீம் ஒர்க்கு, ஹெவி ஒர்க்கு எல்லாமே ட்ராயிங் வச்சு நீட்டாக பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்தில் இருந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. மேஸ்திரி, நான், ஒரு பாய் இருக்கார், அப்புறம் எல்லாருமே வேலை தெரிஞ்சவங்க தான். எல்லாமே அந்த அளவெல்லாம் எடுத்து பக்காவாக பார்த்து ஒன்று ஒன்றும் அளவு எடுத்து எடுத்து பண்ண வேண்டிய வேலையாக இருக்குது. அதனால் நம்மளும் பக்கத்துலேருந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேலை இவ்வளோ தான். இந்த வேலைகள் சொல்லி கொடுத்துருங்க இன்னும் கொஞ்சம். நாளைக்கு திருப்பி நம்ம இங்கே வந்து இன்னும் வெளியே எடுக்க போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவளிங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.